நீங்கள் மாத்திரை எடுத்துக்கிறவங்களா இருந்தாலும் சரி, இல்லைனா இன்சுலின் யூஸ் பண்ணுற diabetic நோயாளிகளாக இருந்தாலும் சரி, இந்த ஒரு பொடியை நீங்கள் மறக்காமல் ஒரு மாதத்துலேருந்து 2 மாதம் வரைக்கும் கண்டினியூ பண்ணிங்கன்னா சுகர் லெவலை கண்ட்ரோலுக்கு வைக்க முடியும். Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனல் Niviya Food Makerல எல்லாருக்குமே ரொம்ப ஒரு பயன்படக்கூடிய ரொம்ப ரொம்ப ஒரு சூப்பரான ஒரு ரெசிபி கூட நான் உங்களை மீட் பண்ண போகிறேன். இது என்னன்னு நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ நிறைய பேருக்கு சுகர் வந்து கண்ட்ரோலை மீறிட்டு டேப்லெட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் இன்சுலின்லாம் எடுத்துக்கிறாங்க. அந்த மாதிரி இருக்கிற diabetics நோயாளிகள் வந்து இந்த ஒரு பொடியை மட்டும் நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு வீட்டிலையே செஞ்சு நீங்கள் ஸ்டோர் பண்ணி சாப்பிட்டுக்கலாம். இல்லைன்னா கடைகளில் விற்கிது, கடைகளில் நீங்கள் எப்படி வாங்கி எப்படி நீங்கள் சாப்பிட்லாம் அப்படிங்கிறதும், வீட்டில் எப்படி இந்த பொடியை ரெடி பண்ணி நீங்கள் எப்படி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம் அப்படிங்கிறதும் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். இதை எடுத்துட்டிங்கன்னா நீங்கள் இன்சுலினே நீங்கள் பயன்படுத்திகிட்டு இருந்தாலும் சுகர் லெவலை கண்ட்ரோலுக்கு வைக்க முடியும். வாங்க இப்போ இந்த பொடி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த பொடி எதுலேருந்து தயார் பண்ண போகிறோன்னா நாவல் பழம், அதாவது நவாப்பழம் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. இந்த பழம் நாட்டு நவாப்பழமாக இருந்தாலும் சரி, இப்போ நிறைய இடத்துங்களில் ஹைப்ரிட் தான் கிடைக்குது. நாட்டு பழமாக கிடைச்சதுன்னா ரொம்ப நல்லது. இதோட சதைப்பகுதிகளை எடுத்துட்டு, அதாவது சதைப்பகுதியை எடுத்துட்டு நீங்கள் ஜூஸாக அடித்து சாப்பிட்டுக்கலாம், இல்லை நீங்கள் சும்மா கூட சாப்பிட்டுட்டு அதோட உள்ளே இருக்குது பார்த்தீங்களா அந்த விதைப்பகுதிகள் மட்டும்தான் நமக்கு தேவைப்படும். இப்போ அந்த சதைகளை எடுத்து விதைகளை மட்டும் தனியாக நல்லா கழுவிட்டு நான் அன்னைக்கு ஒரு 5 நாள் நல்லா காய வச்சு எடுத்திருக்கேன். 2 நாள் காய வச்சதுக்கப்புறம் நீங்கள் தோல் உரிச்சிங்கன்னா அந்த உள்ளே இருக்க அந்த விதை வந்து பார்த்திங்கன்னா பச்சை கலராக இருக்கும். நீங்கள் 5 நாள் காய வச்சிங்க அப்படின்னா இந்த மாதிரி நல்ல ஒரு கருப்பு கலராக மாறிடும். இதுதான் நமக்கு வேணும். இப்போ வந்து நம்ம வேர்க்கடலை எல்லாம் உரிச்சு எடுப்போம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஈஸியாக அப்படி கை வச்சு அமுத்துனீங்க அப்படின்னாலே உள்ளே இருக்க அந்த கொட்டைகள் வந்து வெளியில் வந்துடும். இந்த மாதிரி எடுத்துட்டு அந்த கொட்டைகளை மறுபடியும் ஒரு நாள் வெயிலில் நல்லா காய வச்சுக்கணும். அப்போ தான் நமக்கு பவுடர் ஸ்டோர் பண்ணி வச்சுக்க முடியும். இப்போ எல்லாத்தையுமே எடுத்து நான் ஒரு நாள் வெயிலில் காய வச்சு நல்லா வந்து நீட்டாக எடுத்து ஒரு பவுலில் வச்சுருக்கேன். இதை நம்ம இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, நம்ம வீட்டில் மிக்சி ஜார்லாம் யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அந்த மிக்சியில் போட்டுட்டு நம்ம அதை நல்லா பவுட்ரு பண்ணிக்கலாம். இதை அரைக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டம்லாம் கிடையாதுங்க. ஆனால் அதோட இந்த கொட்டைகளை எடுத்து பார்த்திங்கன்னா நல்லா கனமாக ரொம்ப ஹார்டாக இருக்க மாதிரி இருக்கும். ஆனால் மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிங்கன்னா சூப்பராக ஒரு பைன் பவுடராக நமக்கு வந்து கிடச்சிரும். இப்போ இதை நான் மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு அரைச்சிக்கலாம். அரைக்கிறதுக்கு முன்னாடி அந்த ஜாரை வந்து நல்லா வந்து ஈரம் இல்லாமல் வெயிலில் காய வச்சுட்டு அப்புறமா சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கிறேன். இப்போ இந்த மாதிரி அரைச்சிட்டு வந்துட்டேன். பாருங்கள் எவ்வளோ பவுட்ரு வந்து நல்லா நைஸாக இருக்குன்னு. நீங்கள் நவாப்பழம் சாப்பிடும்போது அதோட அந்த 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 துவர்ப்பு தன்மை இருக்கும் பார்த்தீங்களா, கொஞ்சம் இனிப்பு கொஞ்சம் துவர்ப்பு இருக்கும். அது அப்படியே இந்த கொட்டைகளில் இருக்கும். இந்த நவாப்பழத்தோட அந்த வாசனையும் இந்த கொட்டைகளில் இருக்கும். சாப்பிட்றதுக்கு ரொம்ப கஷ்டமாலாம் இருக்காதுங்க. ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடக்கூடிய ஒன்றா தான் இருக்கும். இதை வந்து நம்ம இந்த பவுடரை வந்து பிளாஸ்டிக் பாட்டிலில் அடைச்சிக்காமல் ஒரு ஸ்டீல் ஒரு மாதிரி ஒன்று சில்வர் பாத்திரமாக இருக்கலாம், இல்லைனா கண்ணாடி கிளாஸாக இருக்கலாம். நல்லா வந்து ஸ்டோர் பண்ணி ஒரு இதில் போட்டு வச்சுக்கோங்க. ஒரு மாதம் 2 மாதத்துக்கு கூட நம்ம வந்து இது கெட்டு போயிடாது. சப்போஸ் உங்களுக்கு ஒரு மாதத்தில் இது உங்களுக்கு தீர்ந்து போயிடுச்சு, அதுக்கப்புறம் என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, எல்லா தமிழ் மருந்து கடைகளையுமே இந்த நாவல் பழக்கொட்டையோட பவுட்ரு வந்து கிடைக்குதுங்க. நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். இதை எப்படி நம்ம பயன்படுத்துறது அப்படிங்கிறதையும் நான் சொல்கிறேன். இதை நான் வந்து ஒரு பவுலில் மாற்றிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். நான் வீடியோ முடிச்சோன்னே ஒரு கிளாஸில் போட்டுட்டு நல்லா க்ளோஸ் பண்ணி வச்சுருவேன். இது வந்து யாரெல்லாம் சாப்பிட்லாம், ஒன்லி வந்து சுகர் இருக்கிறவங்க மட்டும்தான் சாப்பிட்ணுமா, மற்றவங்க சாப்பிடக்கூடாதா அப்படிங்கிறதையும் நான் அந்த வீடியோவில் ஃபுல்லாக சொல்லுவேன். ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டே இருங்க. இது எந்த அளவுக்கு எடுத்து சாப்பிடணும், இல்லைன்னா எப்போ சாப்பிடணும், எத்தனை நாளைக்கு சாப்பிட்டா நல்ல ரிசல்ட் கிடைக்கும் அப்படிங்கிறதையும் நான் வீடியோவில் சொல்கிறேன். ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டே வாங்க. இப்போ நம்ம இதை எப்படி சாப்பிட்லாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை வந்து நம்ம வந்து ஒரு நார்மலாக வெது வெதுன்னு இருக்கிற சுடுதண்ணி அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, வெது வெதுன்னு நம்ம வந்து குடிக்கிறதுக்கு நமக்கு சூடு பொறுக்கிற அளவுக்கு இருக்கக்கூடிய அந்த சுடுதண்ணியில் தான் நம்ம வந்து சேர்த்துக்க போகிறோம். நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க பவுடராக. அப்போ தான் குடிக்கும்போது நமக்கு கொஞ்சம் கூட திப்பி திப்பியெல்லாம் இல்லாமல் நல்லா நம்ம தண்ணியில் கரைஞ்சிட்டு நமக்கு குடிக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ இது வந்து நான் வெது வெதுன்னு இருக்க சுடு தண்ணியில் நம்ம வந்து இதை வந்து கலந்து குடிக்க போகிறோம். எந்த அளவு எடுத்துக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு டீஸ்பூன் சேர்த்திங்கன்னா போதும், கரெக்டாக இருக்கும். ரொம்ப பெரிய ஸ்பூன்லலாம் எடுத்துடாதீங்க. சின்ன ஸ்பூனில், வீட்டில் டீஸ்பூன் வச்சுருப்பீங்க இல்லையா, சின்ன பாருங்கள் 2 ஸ்பூனுக்கு டிஃப்ரென்ஸ் உங்களுக்கு தெரியும். சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஒரு நபர் ஒரு நாளைக்கு சாப்பிட்லாம். காலையில் சாப்பாடு சாப்பிட்டதுக்கு அப்புறமா வெது வெதுன்னு இருக்கிற சுடு தண்ணியில் ஒரு ஸ்பூன் சேர்த்து நல்லா கலந்துட்டு நீங்கள் அப்படியே குடிச்சிக்கலாம். இது வந்து சர்க்கரை இருக்கிறவங்க, நீங்கள் இன்சுலின் எடுத்துகிட்டு இருந்தாலும் சரி, இல்லைனா மாத்திரை எடுத்துகிட்டு இருந்தாலும் சரி, இதை வந்து ஒரு மாதத்துலேருந்து 2 மாதம் நீங்கள் கண்டினியூவாக எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா அதுக்கப்புறமா உங்களோட சுகர் லெவல் கண்ட்ரோல், அதாவது என்னென்னா நார்மலுக்கு வந்துடும் கண்டிப்பாக. அது மட்டும் இல்லாமல் இதை வந்து யாரெல்லாம் சாப்பிட்லாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை வந்து பார்த்தீங்கன்னா முகப்பொலிவுக்கு கூட இதை வந்து ஒரு ஃபேஸில் ஒரு பேக்காகவும் போட்டுக்கலாம். அது எப்படின்னா நம்ம வந்து ரோஸ் வாட்டர் அப்ளை பண்ணி நல்லா போட்டுக்கலாம். அது பசும்பால் கலந்தும் கூட போட்டுக்கலாம். இன்றைக்கி நம்ம சாப்பிட்றது வந்து உள்ள இன்டேக் எடுக்கிறது தான். அதனால இதை யாரெல்லாம் சாப்பிட்லான்னா உயர் ரத்த அழுத்தம் இருக்கிறவங்க இதை எடுத்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா செரிமான பிரச்சனைகள் இருக்கிறவங்க எடுத்துக்கலாம். இது வந்து எலும்புகள் நல்லா பலமாகணும் அப்படின்னா கால்சியம் இருக்கிறனால நீங்கள் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இதில் ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்கிறதுனால இது வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட வயிறு பகுதிகளை சுத்தம் பண்ணுறதுக்காக இருக்கட்டும். அதுக்கப்புறமா இது வந்து நம்மளோட பல் சம்மந்தமாக எலும்பு சம்மந்தமாக இருக்கிறதுக்கும் நல்லா வந்து யூஸ்ஃபுல்லாகும். ரெண்டாவது ரொம்ப அனீமிக்காக இருக்கிறவங்க வந்து ரத்த சோகையினால் ரொம்ப வீக்காக இருப்பாங்க, அவங்களுக்கு இரும்பு சத்து நிறைய இருக்கிறதுனால அவங்க கூட எடுத்துக்கலாம். ஸோ பொதுவாக வந்து இதை வந்து சுகர் இருக்கிறவங்க மட்டும் எடுத்துக்கணும்னு இல்லை, எல்லாருமே எடுத்துக்கலாம். பெரியவங்க தாராளமாக இது வந்து நீங்கள் வாங்கி பயன்படுத்தி பாருங்கள், நிச்சயமாக நல்ல ரிசல்ட் இருக்கும். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு நல்ல